சார், எனக்கு வந்து தோள்பட்டையும் கழுத்தும் பயங்கரமா வலிக்கும் சார். இதனைக்குமே தூங்கும்போது ரொம்ப அதிகமா வலிக்கும்.
சரி, வயசு என்னமாச்சு?
ஹலோ,
வயசு என்னாச்சு உங்களுக்கு?
வயசு வந்து 43ங்க சார்.
வேற ஏதாவது வியாதிக்கு மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? சக்கரை வியாதி அந்த மாதிரி?
இல்லை, நான் எதுவும் சாப்பிடல சார், மருந்து மாத்திரைலாம் எதுவும் சாப்பிடல.
சக்கரை வியாதி எல்லாம் கிடையாது.
ம்.
சரி, சைனஸ் பிரச்சனை இருக்காமா?
இல்லை சார், அது மாதிரி எதுவும் கிடையாது.
சரி, ஒரு பக்கமா தலையில கை வச்சே படுப்பீங்களா?
இல்லை, நான் நேராக தான் படுப்பேன்.
ஓ, தலையில எல்லாம் கை வச்சு படுக்க மாட்டீங்க.
ஆஹா, அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
சரிம்மா, இதை போனை கட் பண்ணிருங்க, நான் அதுக்கு விளக்கம் சொல்றேன். அதாவது பாத்தீங்கன்னா இப்ப வந்து விவசாய நிலங்கள்ல பார்க்கலாம். ஒரு 3 கிலோமீட்டர் உள்ள, ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் உள்ள போய் விவசாய பொருட்களை கொண்டு, நம்ம விதை பொருட்களை கொண்டு கரையில இருந்து கொண்டு போய் சேர்ப்பாங்க. விளைந்த பொருட்களை ஒரு 50 கிலோ 60 கிலோ தூக்கிக்கிட்டு கரையில இந்த பக்கம் கரையில கொண்டு சேர்ப்பாங்க. ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தலையிலே சுமந்து வருவாங்க. தோள்பட்டையில வெயிட்ட வச்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வலிக்காது. ஒரு நாளைக்கு அரிசி மூட்டையில, அரிசி மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 50 கிலோ 60 கிலோ மூடைய தலையில சுமந்து லாரியில ஏத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வலிக்காது. இப்படி தலையில நூற்றுக்கணக்கான மூடைகளை சுமந்து வலுவான வேலைகள் செய்வவங்களுக்கெல்லாம் கழுத்துல வலி வராது. ஆனா மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு கழுத்துல வலி வரும். பெருங்குடல்ல என்னென்ன கெமிக்கல், பெருங்குடல்ல கழிவுகள் அதிகமா டெபாசிட் ஆயிட்டா பெருங்குடல்ல அந்த என்ன கழிவுகள் இருக்கோ அது உடம்பு ஃபுல்லா பரவும். பெருங்குடல்ல அதிகமா கழிவு இருந்துச்சுன்னா என்ன பக்கத்து வீட்டுக்கா போகும்? கிடையாது. நம்ம உடம்புக்குள்ளே தான் அங்கங்க போய் பரவும், எல்லா இடத்துலயுமே டெபாசிட் ஆகும். இந்த பெருங்குடல்ல உள்ள கழிவு கேஸ் அதிகமாகி கழுத்து தண்டுவிட நரம்பு போய் அந்த கேஸ் அழுத்திச்சுன்னா வலி வரும். சைனஸ் பிரச்சனை இருந்தா கழுத்துல வலி வரும். கழுத்துல நீர் கோர்த்து அங்க ஜவ்வு வீங்கி நரம்பு அழுத்திச்சுன்னா கழுத்துல வலி வரும். இந்த மாதிரி கழுத்துல வலி வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. கழுத்துல போய் அந்த கழுத்து தண்டுவட பகுதியில நீர் கோர்த்து அந்த ஜவ்வு வீங்கி நரம்பு அழுத்திச்சுன்னா கழுத்துல வலி வந்துடும், தோள்பட்டையில வலி வந்துடும். அதனால நீங்க நேர்ல வந்தீங்கன்னா எதனால இந்த வலி அப்படிங்கிறத பார்த்து அதற்கேற்றார் போல சிகிச்சை கொடுத்து குணப்படுத்தலாம் வந்து பாருங்க.